உள்துறை செயலாளருக்கு போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஒருவர் என்னுடைய பணியை தொடர இயலவில்லை என்று கடிதம் எழுதியிருப்பது பரபரப்பாக பேசப்படுகிறது. இது குறித்து சுருக்கமாக தகவல்களை பார்ப்போம். செய்தியாளர் சோனைமுத்தன் இணைகிறார். சோனைமுத்தன், எதனால் போலீஸ் இன்ஸ்பெக்டர் இந்த கடிதத்தை எழுதியிருக்கார்? சுருக்கமாக உங்களுடைய தகவல்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்.எஸ்.மங்கலம் காவல் நிலையத்தில் பணிபுரிபவர் சரவணன். இவர் வந்து காவல் ஆய்வாளராக அந்த காவல் நிலையத்தில் பணிபுரிஞ்சிட்டு இருக்காரு. இந்த நிலையில வந்து அவர் இன்று உள்துறை செயலாளருக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கிறார். அந்த கடிதத்துல வந்து தான் வந்து இந்த காவல் நிலையத்துல பணிபுரிய இயல முடியவில்லை என்று கூறியிருக்கிறார். இது குறித்து நாம் அவரிடம் கேட்ட பொழுது தன்னுடைய காவல் நிலையத்திலிருந்து தமக்கு தெரியாமலே வந்து பல்வேறு நிகழ்வுகள், அதாவது இன்று நடந்த திருவுத்திரோசமங்கை திருவிழாவை மற்றும் ஸ்ரீரங்கத்தில் நடந்த திருவிழா உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்கு தம்முடைய காவல் நிலையத்திலிருந்து காவலர்களை தமக்கு தெரியாமலே திருவாடனை உட்கோட்ட முகாம் அலுவலகம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட ஆயுதப்படை பிரிவிலிருந்து அனுப்பி வருவதாகவும், இதனால் வந்து தன்னுடைய காவல் நிலையத்துல சட்ட ஒழுங்கு பிரச்சனை உள்ளிட்ட பல்வேறு பணிகள் வந்து தேங்கி கிடப்பதாகவும், காவல் நிலைய பணிகளை சரிவர செய்ய முடியாதனால இந்த உள்துறை செயலருக்கு காவல் ஆய்வாளர் சரவணன் வந்து தாம் இந்த ஆர்.எஸ்.மங்கலம் காவல் நிலையத்துல பணிபுரிய இயலவில்லை மற்றும் சட்ட ஒழுங்கு பிரச்சனையை கையாள முடியவில்லை என்று கடிதம் ஒன்றை எழுதி அதை சமூக வலைதளங்களை பதிவிட்டு மற்றும் உள்துறை செயலருக்கு அனுப்பிய சம்பவம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. காவல் ஆய்வாளர் ஒருவரை இந்த சமூக வலைதளங்களை பதிவிட்ட கடிதத்தால் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் சற்று சலசலப்பையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது.
உங்களுடைய தெளிவான விரைவான தகவல்களுக்கு நன்றி சோனைமுத்தன்.